நம்மோடு பாமகவிலிருந்து பொருளாளர், கட்சியினுடைய பொருளாளர் திலகபாமா இணைந்திருக்கிறார். வணக்கம் கவிஞர்.
வணக்கங்க. வணக்கங்க.
இப்போ சாதிவாரி கணக்கெடுப்பை பாமக தொடர்ந்து வலியுறுத்தி இருக்கிறது. இன்றைக்கு கூட கோரிக்கை மனுவை அளித்திருக்கிறீங்க. உங்களுடைய முதல் கட்ட பார்வை.
முதல்ல வந்து இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு குறித்து ஒரு புரிதலை இன்னைக்கு சமூகத்துல உருவாக்கி கொள்ள வேண்டி இருக்கிறது. ஏதோ சாதிக ரீதியாக எல்லோரையும் பிரித்தெடுப்பது மாதிரியும், இல்ல சாதி அடையாளங்களை சொல்லுவதனாலேயே ஒருவரை குற்ற உணர்ச்சியோடு குற்ற உணர்ச்சிக்கு உள்ளாக்குகிற விஷயத்தை செய்து விடுவதுமாக இன்றைக்கு சில விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இதை தாண்டி இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு நீதி கட்சி நூறு சதவீதம் இட பங்கீடு எல்லாருக்கும் கொடுத்திருந்தது. அதை நம்ம முதல் புரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு சமுதாயமும் வெறும் வந்து நீங்க என்ன சாதி மட்டும் இந்த சாதி வாரி கணக்கெடுப்புல பார்க்கப்பட போறது இல்லை. ஒரு சமுதாயம் எப்படி இருக்கிறது, அவர்கள் அவருடைய பொருளாதார நிலை என்ன, கல்வி நிலை என்ன, அரசு வேலை வாய்ப்பில் அவர்களுடைய நிலை இன்றைக்கு என்னவாக இருக்கிறது. அவர் ஒருத்தர் ஒரு வீட்டுல எடுத்துக்கிட்டா அவங்க வந்து முதல் முதல் தலைமுறை படிப்பாளர்கள் யார், இப்படி பலதரப்பட்ட ஐம்பத்தி ரெண்டுக்கு மேலான ஒரு குறிப்புகள் வந்து சேர்ந்துதான் ஒரு சமுதாயம் ஆஹ் எந்த நிலையில் இருக்குது அப்படின்னு புரிந்து கொண்டு அதற்கான இட பங்கீடு நம்ம புரிஞ்சு கொள்ளணுங்க. எல்லா அரசு சாதாரண மணி எல்லாரும் வந்து ஒரு புல் களவெற்றவங்க கூட இன்னைக்கு வரி கட்டுறான், அவங்களுக்கான உரிமை இருக்கிறது. இந்த அரசு அவங்களுக்கான கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் பங்கீடு தர வேண்டும் என்பது எண்பத்து மூன்று ஆண்டுகளாக, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுக்கு பிறகு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படவில்லை இந்தியாவில். எண்பத்தி மூன்று ஆண்டாக தமிழ்நாட்டின் கோரிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல வன்னியர் சங்கம் தொடங்கினதில இருந்து அரசியல் அமைப்பாக மாறியது மாறி தொடர்ந்து நாற்பத்தி மூன்று ஆண்டுகளாக பாட்டாளி மக்கள் வச்சு கட்சி வைக்கின்ற கோரிக்கை. உண்மையில் சமூக நீதி, நாங்கள் சமூக நீதி கட்சி என்று சொல்லிக் கொடுக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் இதை கையில் எடுத்திருக்க வேண்டும். அவர்கள் இன்றைக்கு அதை உடனடியாக செய்வதற்கு தயாராக இருக்க வேண்டும்.
திரு திருமிகு திருமிகு திலகபாமா முடிச்சிருங்க முடிச்சிருங்க முடிச்சு முடிச்சிருங்க.
அவங்க என்ன சொல்லிட்டு இருக்காங்க, முடிச்சிடறேன், ஆஹ் சொல்லுங்க. அவர்கள் வந்து இது வந்து நாங்க செய்ய வேண்டியது இல்ல, மத்திய அரசு செய்ய வேண்டியதுன்னு ஒரு பக்கம் சொல்லிக் கொண்டு இருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் நமது அண்ணாமலை அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க, இல்லைங்க இது சாதி மோதலை உருவாக்கும். எப்படிங்க நீங்க ஒருத்தருக்கு வாழ்வியல் சரியாக இருந்தால் எல்லா பக்கமும் அமைதி நிலவும். அதுக்கான வழிவகையைத்தான் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பின் மூலம் அரசின் எல்லா உரிமைகளையும் மக்களுக்கு சரிவிகிதமாக பங்கீடு செய்வது. சரிவிகிதமானா எல்லாருக்கும் பத்து பத்து கொடுக்கறது இல்ல. ஒரு அறையில பத்து பேர் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு எத்தனை சாப்பாடு கொடுக்கணும், ஒரு அறையில ரெண்டு பேர் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு என்ன சாப்பாடு கொடுக்கணும். ஒருத்தவங்க நல்லா ஆரோக்கியமா இருக்கிறாங்க, இன்னொரு பக்கம் ஆரோக்கியம் இல்லாம இருக்கிறாங்கன்னா யாருக்கு கூட கொடுக்கணும், யார் உயரமா இருக்கிறாங்க, யார் தாழ்வு குட்டமா இருக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன மாதிரி ஸ்டூல் போடணும், இப்படி பலவிதமான விஷயங்களை சரியாக தெரிவு செய்து ஆய்வு செய்து அரசு அவரவர்களுக்கு வேண்டியதை கொடுத்து இட ஒதுக்கீடு இல்லைங்க, இட பங்கீடு வழங்குவதன் வேண்டும் என்றால் சாதிவாரி கணக்கெடுப்பு மிக மிக அவசியம்.
இடப்பகிர்வு இடப்பங்கீட்டிற்கு இடப்பகி பகிர்வு இடப்பங்கீட்டிற்கு நீங்கள் சொல்கின்ற அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது நடத்தப்பட்டால் சாதிய ரீதியான பிரிவினைகள் கூர்மையாகும், சாதியவாதம் அடிப்படை சாதிய அடிப்படைவாதம் கூர்மையாகும், அடர்த்தியாகும் என்றெல்லாம் ஒரு வாதம் முன்வைக்கப்படுகிறது.
இது சரியாக உம் வாதம் யாரு வைக்கிறது? யாரே பாஜகவை சேர்ந்த அண்ணாமலை அவர்கள் தான் வச்சுட்டு போயிருக்கிறாங்க. அவருக்கு தான் நான் விளக்கம் சொல்லிட்டு இருக்கிறேன். இல்லைங்க, ஒருத்த வந்து சாப்பாட்டுக்கு இல்லாம இருந்து ஒருத்தன் பெரிய பொருளாதாரத்துல இருந்தாதான் அங்க மோதல் உருவாகும். அந்த மோதல் சாதியத்தை கையில் எடுத்துக்கொள்ளும். வர்க்க ரீதியான மோதல் சாதியத்தையும் தன் கையில் எடுத்துக்கொள்ளும். நாங்க என்ன சொல்றோம், எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்க பெற்றால் இங்க எதுக்கு மோதல் உருவாகுது? சுதந்திரம் அடைகிற கொஞ்சம் முன்னாடி வரைக்கும் நம்ம தலைவர்கள் எல்லாம், சவுந்தர பாண்டியனார் எனக்கு தெரிந்து நீதி கட்சியோடு இணைந்திருந்த அத்தனை பேர்களும் எல்லா சமுதாயத்தையும் சமுதாய தலைவர்களையும் வளர்த்தெடுத்து அவர்களை ஒருங்கிணைக்கிற வேலைகளை செய்தார்கள். ஆனால் இன்றைக்கு நீங்க இதை வச்சுட்டு அரசியல் பண்ணுகிறீங்க. மீண்டும் மருத்துவர் ஐயாவும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் சொல்லுவதுதான், இதை வைத்துக் கொண்டு அரசியல் செய்யாதீர்கள், மக்களுக்கான சமூக நீதி கிடைப்பதற்கு வழிவகை செய்வதற்கு நீங்கள் சாதி என்ற வார்த்தையை சொன்ன உடனே ஒரு குற்ற உணர்ச்சி, ஐயோ அந்த வார்த்தையை சொன்னாலே நீ ஏதோ சமூக நீதிக்கு சமூக நீதியை உடைக்கிறாள்ங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கேன். ஆனா உண்மையில் சாதி வாரி கணக்கெடுப்பை நான் நடத்த முடியாது, மாநில அரசுக்கு அந்த உரிமை இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிம்பத்தை உருவாக்கி கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் சமூக நீதிக்கு எதிரான தன் நிலைப்பாட்டை இங்கு முன்வைச்சிட்டு இருக்கு. அது சமூக நீதி கட்சி என்று நினைக்கிற பிம்பத்தை உடைத்துக் கொண்டிருக்கிறது.
பேசலாம். முதல் கவிஞர் நம்ம மக்கள் கருத்து தான் தங்கள் நிறைவு கருத்து சுருக்கமா.
நாங்க எதையுமே பேச விடாம திமுக வழக்கறிஞர் மேல மேல பேசி அவருடைய கருத்தை, அதுவும் பள்ளி குழந்தைய மாதிரி அறுபத்தொன்பது அறுபத்தொன்பது அறுபத்தொன்பதுன்னு சொல்லிட்டே இருக்கிறார். அவர் கையில இன்னைக்கு பந்து இருக்குது. அவங்க நினைச்சா மக்களுக்கான சமூக நீதியை கொடுக்க முடியும். ஐயநாதன் அவர்கள் மிக தெளிவாக மத்தவங்க எல்லாம் பேசுறதெல்லாம் கூட அரசியல் விட்டுருங்க, ஆனா ஒரு பொதுவான அவ்வளவு மனம் திறந்து உருக்கமாக உண்மை தகவல்களை சொல்லுகிறார். அத அந்த நேரத்துல கூட உங்களால ஒத்துக்கொண்டு நாங்க செய்யறதுக்கு தய செய்யறதுக்கு முயற்சி எடுக்கிறவங்க கூட உங்களால யோசிக்க முடியல.
நன்றி.
காங்கிரஸ் கட்சியில இருந்து பேசுறவங்க வந்து முழுக்க முழுக்க திமுக சேர்ந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
நிறைவு நிறைவு கருத்துக்கு வந்துருங்க.
மீண்டும் சொல்றேன், இட இந்த
மக்கள் மக்கள் மக்கள்
இப்ப கூட நீங்க பிஜேபியை கண்டிக்கல, இந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னு சர்வேயை வெளியிடணும்னு சொல்லல, அதுக்கு உங்களுக்கு
இட இந்த இட பங்கு இட இட எப்பா சரவணன் பேச ஆரம்பிச்சுட்டாரா?
நன்றி.
தைரியம் இல்ல பாவம்.
சரவணன் பேச ஆரம்பிச்சிட்டீங்களா?
இல்ல நிறைவு பகுதி மக்கள் கருத்து சார்ந்த நிறைவு பகுதி, புதிய விவாதத்துக்குள்ள போக வேண்டாம்.
சரவணன் பேச ஆரம்பிச்சிட்டீங்களா? நீங்க கத் நீங்கள் கத்துவதால் இல்ல இல்ல நீங்க கத்துவதால் எதுவும் நிறை நிறைவான ஒன்றாக ஆகிவிடாது. நீங்கள் பதட்டத்தில் இருக்கிறீர்கள் என் திமுக என்பது தெளிவாக தெரிகிறது.
நன்றி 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 நன்றி.
அதை விட்டுவிட்டு மக்கள் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை உடனடியாக நடைபெற நடைபெற செய்ய வேண்டும்.